வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தின் மையமாக இருக்கக்கூடியது திருச்சி. திருச்சியில் இருந்து பெங்களூருக்கு அடிக்கடி ரயில்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதுலேயும் திருச்சியில் இருந்து கிளம்பக்கூடிய ரயில் பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. ஆனால் திருச்சி வழியாக பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் புதிய கால அட்டவணை பிரகாரம், அதாவது இந்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் எந்த நேரத்தில் புறப்பட்டு செல்கிறது அப்படிங்கிற டீட்டெயில் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்திருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, திருச்சி ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் கிடையாது. கடலூரில் இருந்து பெங்களூர் வழியாக மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் தினமுமே நைட்டு எட்டு முப்பது மணிக்கு திருச்சியில் இருந்து புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கேஎஸ்ஆர் பெங்களூரு ரயில் நிலையத்திற்கு காலையில் அஞ்சு முப்பத்தி அஞ்சு மணிக்கு சென்றடைகிறது. இந்த ஒரு ரயில் மட்டும்தான் கேஎஸ்ஆர் பெங்களூரு ரயில் நிலையத்தை சென்றடையக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதற்கடுத்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரை ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. மதுரையில் இருந்து திண்டுக்கல் திருச்சி வழியாக பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களுமே திருச்சியில் இருந்து புறப்படுகிறது. காலையில் ஏழு மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மத்தியானம் ஒரு மணிக்கெல்லாம் பெங்களூர் கண்டோன்மெண்ட்டை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து பெங்களூரினுடைய அவுட்டர் ஸ்டேஷனாக இருக்கக்கூடிய பானஸ்வாடி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்திலிருந்து ஹூப்ளி வரைக்குமே செல்லக்கூடிய வாராந்திர ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே நள்ளிரவு அல்லது அதிகாலை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், நைட்டு மிட் நைட்டு ரெண்டு பத்து மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு காலையில் பத்து மணிக்கு பெங்களூரை சென்றடைகிறது. பெங்களூர் அவுட்டர்லேருந்து நம்ம மாறி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி வேளாங்கண்ணியிலிருந்து வாஸ்கோடகாமா வரைக்கும் கோவா வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் வந்து ஏப்ரல் மாதம் வரைக்குமே பெங்களூர் போகாது. ஏன்னா மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால மங்களூர் சென்று செல்லும். ஆனால் இந்த ரயில் அதற்கு அடுத்து நிச்சயமாக பெங்களூரின் பனஸ்வாடி ரயில் நிலையத்தை தாண்டி தான் செல்லும். ஒவ்வொரு புதன்கிழமையுமே இயங்கக்கூடிய இந்த ரயிலானது காலையில் மூணு பத்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியில் இருந்து புறப்பட்டு அன்னைக்கு நண்பகல் பதினொன்று பதினஞ்சு மணிக்கு பெங்களூருவை சென்றடையும் வண்ணம் ஷெட்யூல் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயில்கள் எல்லாமே திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் அல்ல, திருச்சி வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில். ஆனால் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ஒரே ரயில் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ஸ்ரீகங்கா நகர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வெள்ளிக்கிழமை காலையில் நாலு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூருக்கு நண்பகல் பதினொன்று பதிமூணுக்கு சென்றடைந்து விடுகிறது. இந்த ஐந்து ரயில்கள் தான் இப்போதைக்கு திருச்சியிலிருந்து பெங்களூர் வரை இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. ஆனால் இது போதுமானு கேட்டால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. பகல் நேரத்தில் ஒரு ரயில் கூட பெங்களூருக்கு இங்கிருந்து செல்வது கிடையாது. நிச்சயமாக திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு தொழில் நிமித்தமாக செல்லக்கூடியவர்கள் பேருந்துகளை நாட வேண்டிய ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது.
அப்படிங்கிறது ரயில்வே நிர்வாகத்திற்கும் நல்லா தெரியும். ஆனால் அதற்கான மாற்று ஏற்பாடுகள் எதையுமே ரயில்வே நிர்வாகம் செய்கிற மாதிரி தெரியல. திருச்சி பகுதி மக்களின் நலன் கருதி திருச்சியில் இருந்து புறப்படும் விதமாக ஒரு ரயிலானது பகல் நேரத்தில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப நாளாக கோரிக்கை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் சரி செய்யுமா அப்படிங்கிறது தெரியல. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.